ஆரம்பிக்கலாங்களா?
Hi hello Behind Talkies Prime நேயர்கள் எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கம். Welcome to the show. இன்னைக்கான எபிசோடு, இன்னைக்கான நாள் எப்படி இருந்துச்சு அப்படின்றத நான் ஒரு பெரிய பஞ்சு டைலாக் கூட ஆரம்பிக்கலான்னு பார்த்தா பஞ்சு இல்லை, மஞ்சு கூட சாப்பிட்றதுக்கு வழி இல்லாமல் இருக்குது. அப்படி தான் போயிட்டு இருக்கு. நானும் டெய்லி ஒரே கதையை தான் வந்து வழக்கம் போல் வந்து மக்கள்கிட்ட உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணணும்னு நினச்சி துடிச்சிக்கிட்டே இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி என் மனசுக்குள்ளே சொல்லிகிட்டே இருக்கிறேன். ஆக மொத்தம் என்னன்னா ஒரே கதையை தான் இவங்களும் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறாங்கன்னு அவங்களுக்கும் தெரில, நமக்கும் தெரில, பார்க்குற டெலிகாஸ்ட் பண்ணுற பிக் பாஸ்க்கும் தெரில. அந்த மாதிரி தான் ஒவ்வொரு நாள் எபிசோடும் ஒவ்வொரு மாதிரியும் போயிட்டு இருக்கு. இன்னைக்கான எபிசோடு என்ன நடந்துச்சு, அதாவது நாற்பத்தி எட்டாவது நாள் வந்து என்ன சுவாரஸ்யமா இவங்க பண்ணாங்க அப்படின்றத இன்னைக்கான வீடியோல போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. எடுத்த உடனே வந்து ப்ரோமோலாம் இன்னைக்கு பார்த்தேங்க. ப்ரோமோலாம் பார்க்கும்போது வழக்கம் போல வந்து ப்ரோமோலே வர்றது வந்து பார்வதி மட்டும்தான் இருக்கும், இல்லைன்னா எங்க அண்ணன் திவாகரா இருக்கும். ரெண்டு பேரும் வர ரெண்டு பேரும் வர வர எந்த ப்ரோமோலையும் வர மாட்டாங்க அப்படின்ற காரணத்தினால என் மனசு ரொம்ப கஷ்டமாயிருச்சுங்க. என்னங்க நீங்க ப்ரோமோ பார்வதின்னு பேர் வச்சிருக்கீங்க தவிர ப்ரோமோல பார்வதியை காட்ட மாட்டீங்க அப்படின்னு மாதிரி தான் இருக்கு. இப்போ என்னன்னா ப்ரோமோ பார்வதின்ற உருவத்தை வந்து இப்போ யார் வந்து உருவம் எடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரோமோ சாண்ட்ரா அப்படின்னு மாதிரி எடுத்திருக்காங்க. ஏன்னா சாண்ட்ரா தான் வந்து பார்வதியோட முழு உருவத்தையும் வாங்கி அவங்க மனசுக்குள்ள திணிச்சு நான் இனிமேல் பார்வதி டூ பாயிண்ட் ஓவா திகழ போறேன் அப்படின்ற மாதிரி சாண்ட்ரா அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து ஒவ்வொரு நாளையும் தெருக்கி விட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு சப்போர்ட்டா வந்து திவ்யான் இருந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதாவது திவ்யாவும் சாண்ட்ராவும் வந்த புதுசுல அவங்க விட்ட ஃபயர்ல பார்க்கும்போது பிக் பாஸ் வீடே கதி கலங்கிருச்சு. இப்போ என்னன்னா பிக் பாஸ் வீடு வந்து இவங்க ரெண்டு பேரையும் கதி கலங்க வைக்கிறாங்க. அந்த மாதிரி தான் வந்து ரெண்டு பேரும் கேம் ஆடிட்டு இருக்காங்க. என்ன ஆடுறாங்க என்ன பண்றாங்கன்றது அவங்களுக்கே தெரியல. ஆனா ஒரு பக்கம் பார்க்கும்போது என்ன தோணுதுன்னா ரெண்டு பேரும் மட்டும் தான் கண்டென்ட் கொடுத்துட்டு இருக்காங்க, இவங்க ரெண்டு பேரும் கண்டென்ட் கொடுக்கல இந்த பிக் பாஸ் வீடு என்னவா இருக்கும் அப்படின்றது நம்மளால யூகிக்கவே முடியல. அந்த அளவுக்கு ரொம்ப கொடூரமா இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, இன்னைக்கு எடுத்த உடனே என்ன நடந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா அமித் அவர்களுக்கு வந்து காலையிலே வந்து ஒரு மன கஷ்டமாயிருச்சு. நம்ம ஏன் இந்த வீட்டுக்குள்ள இருக்கிறோம், நம்மளே இந்த வீட்டுக்குள்ள வச்சிருக்காங்க, என் பொண்டாட்டி எதுக்கு இந்த வீட்டுல என்ன அனுப்பிச்சு வச்சாங்க, நான் என்ன சொன்னாலும் என்ன தப்பு தப்புன்னு சொல்றாங்க, என்ன வந்து ஒரு பக்கம் மிமிக் பண்ணி பண்றாங்க காணா வினோத், நான் எதை தொட்டாலும் தப்புன்றாங்க, மிக்சியை தொட்டா தப்புன்றாங்க, கிரைண்டர் தொட்டா தப்புன்றாங்க, எதை தொட்டாலும் தப்புன்றாங்க, எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு விக்கல் விக்ரம், நான் என்ன பண்றது சொல்லுங்க அப்படின்னு மாதிரி காலையில எந்திரிச்சோன்னா மனப்பாடு வாய்ப்பாடு மாதிரி வந்து ஒப்பிச்சிட்டு இருக்கா. அப்புறம் அவரோட சொந்த கதையை சோக கதையை, அண்ணன் அமித் அண்ணன் இந்த வீட்டுல நீ இருக்கியாண்ணே அப்படின்ற போது இன்னைக்கு காலைல எபிசோட் பார்க்கும்போது தெரிஞ்சு போச்சு. அவர் வீட்டுல இருந்து வந்த நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் பாத்தீங்கன்னா அமித்துக்குன்னு ஒரு தனியா ரெண்டு நிமிஷம் வந்து பிக் பாஸ் ஒதுக்கப்படுறதே கிடையாது எபிசோட்ல. காரணம் என்னன்னா அவர் இருக்காரான்றது நமக்கு தெரிய மாட்டேங்குது. அப்பப்போ அந்த கலையரசன் வந்து எவிக்ட் ஆகிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணாரோ அந்த மாதிரி தான் அமித்தும் பண்ணிட்டு இருக்காப்புல. அவர் இருக்காரா இல்லையா, என்ன பண்றாரு ஏது பண்றாருன்னு தெரியல. அப்பப்போ கானா வினோத் பாட்டு போடும்போது மட்டும் தான் கூட கோரஸ் பாடிட்டு இருக்காரு தவிர மற்றபடி எங்கேயுமே அமித்தை வந்து பார்க்க முடியல. இது அமித்துக்கே தெரிஞ்சு போச்சு, நம்ம ஏன் இந்த வீட்டில் இருக்கோம், நம்ம தெரியாதனமா இந்த முடிவை எடுத்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்துட்டோமா, வெளியில இருந்தா கூட நாலஞ்சு படம் பண்ணிருக்கலாம் போல, உள்ள வந்தா பிக் பாஸ்ல நம்ம டெலிகாஸ்டே ஆக மாட்டோம் அப்படின்ற மாதிரி அமித் அவர்கள் ரொம்ப சோகமா ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. அண்ணன் உங்களோட விடாமுடியான பவரை வந்து எடுத்து உரைச்சு நீங்க வந்து இந்த வீட்டில் வந்து ஒரு பெரிய ஒரு போட்டியாளராக வருவீங்கன்னு நான் ரொம்ப காத்துட்டு இருந்தேன். பட் இன்னைக்கு போற போக பார்க்கும்போது தெரியலண்ணே, அண்ணா சீக்கிரமா வாய்ஸ் அவுட் பண்ணி உங்களோட பெர்ஃபார்மன்ஸை காட்டுங்க. அமித்னா யாரு அப்படின்றது உங்க சீரியல் எல்லாம் பார்த்து பயங்கரமா தெரிஞ்சுக்கிட்டோம், பிக் பாஸ்ல நீங்க யாருன்றதை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறோம். மக்களாகிய எங்கள் சப்போர்ட் எப்பவுமே உங்க பக்கம் இருக்கும், நியாயமா இருந்தீங்கன்னா இருக்குன்றதை இந்த இடத்துல வந்து தெரிவிச்சுக்கிறேன். ஓகே, அமித் அவர்கள் காலையில புலம்புறதை பார்த்தா விக்கல் விக்ரம் பெருசா ஒரு புலம்பல எடுத்து விடுவாருன்னு பார்த்தேன். பட் விக்கல் விக்ரம் ரொம்ப தெளிவா கேம் ஆடுறாப்லையா அப்படின்னு அவரே நம்பிட்டு இருக்காப்ல. அப்படி என்னதான் பண்ணாருன்றதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ரெண்டாவது விஷயம், பிக் பாஸ் வந்து காலையில எடுத்தோடனே ஏதாவது ஒரு டாஸ்க் ஒன்று கொடுக்குறா, இந்த வாரம் வீக்லி டாஸ்க் கொடுத்த டாஸ்க்கை வந்து எடுத்து பார்க்கும்போது இவங்களுக்குலாம் ஒரு டாஸ்க் ஒன்று கொடுக்கணுமா, எதையாவது ஒன்று கொடுங்க அப்படின்ற மாதிரி மனசளிச்சு பிக் பாஸ் ஒரு டாஸ்க் ஒன்று கொடுத்தாப்புல. அதாவது இந்த சோப்பு ப்ளஸ் ஃபைட்ரு அப்படின்ற மாதிரி மாப்புன்ற மாதிரி ஒரு டீமை பிரித்து அன்றாட வேலையில ஒரு டாஸ்க்காக கொடுத்தாங்க. இவங்க டாஸ்க்கை கொடுத்தாலே ஒழுங்கா பண்ண மாட்டாங்க, இது அன்றாட வேலையில ஒரு டாஸ்க்கை வேற கொடுக்க சொல்றீங்களா பிக் பாஸ் அப்படின்ற மாதிரி தான் கேட்க தோணுச்சு. அதில் இவங்க பெர்ஃபார்ம் பண்ணி கண்டென்ட் கொடுத்துன்ற மாதிரி இன்னைக்கு இதில் யார் பெஸ்ட் ஒஸ்ட் சூஸ் பண்றீங்கன்ற மாதிரி ஒரு கேள்வி வந்துச்சு. ஏற்கனவே பெஸ்ட் டீம்ன்றத மாப் மாயாவிஸ் வந்து வெற்றி பெற்று அந்த பரிசை வந்து வாங்கிட்டாங்கன்ற பட்சத்தில் ஒஸ்ட் கண்டஸ்டண்டா ரெண்டு பேரை சூஸ் பண்ணணும் அப்படின்னு மாதிரி பிக் பாஸ் கொடுத்துட்டாங்க. வழக்கம் போல வந்து வெள்ளிக்கிழமை ஆனாலே பெஸ்ட் யாரு ஒஸ்ட் யாருன்னு சூஸ் பண்றது தான் ஒரு பெரிய டாபிக்கா ஒன்று போயிட்டு இருக்கும். அதை வச்சு பிக் பாஸ் ஐம்பது நிமிஷம் கண்டென்ட்ல இருபது நிமிஷம் ஓட்டிடுவாப்லன்றது தெரியும். அந்த மாதிரி இன்னைக்கும் அதே கதையை தான் பண்ணாங்க. எடுத்த உடனே வந்து பெஸ்ட் யாருன்றதை சொல்லிட்டனால ஒஸ்ட் யாருன்றதை கண்டுபிடிக்கணும் அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் ஒஸ்ட் சொல்லுங்க அப்படின்ற மாதிரி ஆ மொத்தம் நமக்கே தெரிஞ்சு போச்சு. உண்மையிலே இந்த வீட்டில் யாரு ரெண்டு பேரும் ரொம்ப ஒஸ்டா பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாண்ட்ராவும் திவ்யாவும் தான் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதாவது உள்ள இருக்கிற கண்டஸ்டன்ட்டுமே அவங்க ரெண்டு பேரும் தான் ஓட் பண்ணாங்க. இது என்ன இதுல என்ன சுவாரஸ்யமான விஷயம் நோட் பண்ணீங்கன்னா வந்து சாண்ட்ரா அவர்கள் எந்த பெஸ்ட் கண்டஸ்டன்ட் ஏதாவது பெஸ்ட் பெர்ஃபார்மர்ன்றத அவங்க எடுத்து வைக்கிற முதல் பேர் பிரஜினா தான் இருக்கும். பட் பிரஜினா வந்து இங்க ஒரு பெரிய ட்விஸ்ட் ஒன்று விட்டாப்ல. எடுத்த உடனே வந்து திவ்யா பேர் சொன்னாங்க. ரெண்டாவதா யார் பேர் சொல்லுவாருன்னு ரொம்ப யோசிச்சிருந்த கேப்ல வந்து என்னோட கோ கண்டஸ்டன்டான சாண்ட்ரா பேரை சொல்றேன். என்னது கோ கண்டஸ்டன்ட் அண்ணா, என்னண்ணா உங்க ஒய்ஃபையே சொல்லிட்டீங்க, வீட்டுக்கு போய் வேற மாதிரி ஒரு சம்பவம் ஒன்று இருக்குன்ற மாதிரி காத்திருந்தோம். பட் பிரஜின் அங்க ஒரு பெரிய ட்விஸ்ட் ஒன்று வச்சுட்டாப்ல. இல்ல இது மூலமா என்ன தெரியப்படுத்துறாரு என்றால் ஒரு ரொம்ப ஸ்மார்ட்டா கேம் ஆடுறாரா, நம்ம வந்து கப்புள் கேம் ஆடலன்றதை வந்து இதன் மூலமா தெரியப்படுத்துறாருன்ற மாதிரி அவர் அவரே நம்ப வச்சுட்டு இருக்காரு. வெளியில இருந்து பாக்குற நமக்கு தான் தெரியும் அவர் கப்புள் கேம் ஆடுறாரா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு யார் யாருக்கு வருத்தமோ இல்லையா, எனக்கு ரொம்ப வருத்தம்ப்பா அப்படின்ற மாதிரி அந்த வீட்டுக்குள்ளேயே ஒருத்தர் சுத்திட்டு இருக்காப்ல. அது யாரும் இல்ல, விக்கல் விக்ரம் தான். அவரோட வயித்தெரிச்சல் வந்து அவங்க முன்னாடியே கொட்டிட்டு இருக்காங்க. அது எப்படி நீங்க ரெண்டு பேரும் கப்பலா வரலாம் கப்பலா வரலாம் கப்பலா வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ கப்பல்ல வந்த மாதிரி கப்பலா வரலான்ற மாதிரி வாய்ப்பாடு மாதிரி புலம்பிட்டு இருக்காரு விக்கல் விக்ரம். இதை தெரிஞ்சுதான் நான் என் பொண்டாட்டியும் கூட்டிட்டு வந்துட்டு இருப்பேன்ற கதை மாதிரி தான் விக்கல் விக்ரம் டெய்லி புலம்பிட்டு இருக்காங்க. பாவம் அவர் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஓகே, அந்த மாதிரி தான் போயிட்டு இருந்துச்சு. ஓகே, இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்ததுக்கப்புறம் பிக் பாஸ் வந்து அந்த ரெண்டு ஒஸ்ட் கண்டஸ்டன்ட் சூஸ் பண்ற இந்த வாரத்தோட ஒஸ்ட் பர்ஃபார்மர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா திவ்யாவும் சாண்ட்ராவும் பிக் பாஸ் வந்து சூஸ் பண்ணிட்டாங்க. இதுல என்ன சுவாரஸ்யமான விஷயம்னா இந்த வாரத்துக்கான வேலைகளை இவங்க ரெண்டு பேர் தான் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் வந்து ஆர்கனைஸ் பண்ணி கொடுத்துட்டாப்ல. அதை வழி நடத்துறதுக்காக விக்கல் விக்ரம் வந்து சொல்லியிருக்காப்ல. அதுக்கு முன்னாடியே கண்டுபிடிச்ச திவ்யா வந்து சொல்லிட்டாங்க, இதை கண்டிப்பா விக்கல் விக்ரம் தான் கொடுப்பேன் அப்படின்னு. ஐயோ, எவ்வளவு பெரிய ஸ்மார்ட்டான பிளேயரா இருக்கீங்க திவ்யா வந்து பிக் பாஸ் காலையில ஒரு கலாயை விட்டாப்ல திவ்யாக்கு, நீ பண்ற வேலைக்கு இது மட்டும் பத்தாதுமா, இன்னும் கொஞ்சம் சொல்லணுமா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் எடுத்தோன்னு ஒரு செய்கை ஒன்று செஞ்சாரு. இவங்க பண்றதுல என்னால பார்க்க முடியாது பிக் பாஸ் அப்படின்னு மாதிரி திவ்யா சொல்ல பிக் பாஸ் வந்து அதுக்கு ஒரு கவுண்டர் கொடுக்குறாங்க. இதை இவ்வளவு நாள் நான் பார்த்துட்டு இருந்தேன், என்னெல்லாம் மனுஷனா மதிக்கலையே நீங்க அப்படின்னு மாதிரி பிக் பாஸ் ஒரு கவுண்டர் கொடுத்துட்டாப்ல. பிக் பாஸ் அவர்களே, எங்க மனசுல இருக்க பாரத்தை நீங்க இறக்கி வச்சிட்டீங்க அப்படின்னு மாதிரி சொல்லலாம். நாங்க என்ன சொல்லணும்னு நினைச்சோமோ அதை நீங்களே சொல்லிட்டீங்க. பட் உங்களுக்கும் அதே நிலைமைன்னு பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப மன வருத்தமா இருக்கு. ஏன்னா வந்து நாங்களாவது ஒரு மணி நேரம் தான் எபிசோட் பாக்குறோம், நீங்க இருபத்தி நாலு மணி நேரமா அன்கட் வெர்ஷனா பார்த்துட்டு இருக்கும்போது எனக்கு தான் மனசு கஷ்டமா இருக்கு. இவங்க பண்ற கிரிஞ்சு எல்லா விஷயத்தையும் சொல்றேன். ஆக மொத்தம் பிக் பாஸ் ஒரு செய்கை ரெண்டு பேருக்கு செஞ்சு விட்டாங்க. எல்லாரும் யூனிஃபார்ம் போட்டு அவங்க ரெண்டு பேரும் யூனிஃபார்ம் போட்டு இன்னைக்கான அன்றாட வேலைகள் எல்லா வேலைகளையும் இவங்க ரெண்டு பேரும் தான் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் ஒரு டாஸ்க் ஒன்று கொடுத்துட்டாப்ல. அதை வழி நடத்துறதா விக்கல் விக்ரம்னு கொடுத்தா விக்கல் விக்ரம் ஏற்கனவே சமகாண்டில் சுத்திட்டு இருக்காங்க இவங்க ரெண்டு பேர் மேலேயும். ஏன்னா வந்து சாண்ட்ரா மேல ஏற்கனவே பல காண்டு, முதல்ல இந்த கப்புள் பிரச்சனை, ரெண்டாவது திவ்யா வந்து எதை பிரச்சனை சொன்னாலும் கேட்க மாட்டாங்க, கிராஸ் கேள்வி வந்து கேட்டுட்டு இருக்கா அப்படின்னால திவ்யா மேலேயும் ஒரு கடுப்புல வந்து விக்கல் விக்ரம் சுத்திட்டு இருந்தாப்ல. இதை வந்து கரெக்டா பெர்ஃபெக்டா சூஸ் பண்ண பிக் பாஸ் விக்கல் விக்ரம் நீங்களே கோஆர்டினேட் பண்ணுங்க, அதாவது ரொம்ப வழி நடத்திருக்கீங்க இந்த டீமை வந்து. என்ன ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, போன வாரம் வந்து அந்த மேனேஜர் டாஸ்க்ல வந்து என்ன எல்லாரும் ரொம்ப ஒஸ்ட்னு சொன்னாங்க. பட் இந்த வாரம் பிக் பாஸே என்ன வந்து பெஸ்ட்னு சொல்ற காரணத்தினால எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, நான் ஒரு ஆனந்த கண்ணீர்ல இருக்கிறேன் அப்படின்னு மாதிரி அவர் கார்டன் ஏரியால ஓரமா போய் உட்காந்து அழுதுட்டு இருந்தாரு. எல்லாரும் வந்து விக்கல் விக்ரம் அழுக ஆரம்பிச்சிரா, திருப்பி அந்த மனுஷன் அழ வச்சிங்களா அப்படின்னு பார்க்கும்போது இல்ல இல்ல ஆனந்த கண்ணீர் அண்ணா, உன் ஆனந்த கண்ணீரை இப்படிதான் தெரியப்படுத்தியானா அப்படின்னு மாதிரி தான் இருந்துச்சு. அவர் எதுக்கு ஆனந்த கண்ணீர் விட்டாருன்னு எனக்கு ஒரு பக்கம் சந்தேகமா இருந்துச்சு. என்ன திவ்யாவையும் சாண்ட்ராவையும் நம்மளை வழி நடத்த சொல்றேன், அதுல ஆனந்த கண்ணீர் விடுறாரா இல்லைன்னா ஒஸ்ட் பெர்ஃபார்மரா இருந்து பெஸ்ட் பெர்ஃபார்மரா வந்து அந்த ஆனந்த கண்ணீர் விடுறாருன்ற மாதிரி எனக்கே லைட்டா சர்க்காசமா யோசிக்க தோணுச்சு. பட் பரவாயில்ல, விக்கல் விக்ரம் ஏதோ ஒண்ணு பண்றாப்ல. இந்த திவாகரன் பார்வதி எதுவும் கண்டென்ட் கொடுக்குற நேரத்துல இவங்க மூணு பேர் சேர்ந்து ஒரு கண்டென்ட் கொடுக்கும்போது ஓகே பிக் பாஸ் ஏதோ பரவாயில்ல அப்படின்னு மாதிரி இருக்கு. பரவாயில்லன்றதுக்கு நான் கன்சிடர் பண்ண மாட்டேன், சரி விட்டு தொலைவோம் அப்படின்னு மாதிரி தான் இருந்துச்சு. அது விக்கல் விக்ரம் வந்து அழுகிறத ஒரு கண்டென்ட்டா வந்து பிக் பாஸ் டெலிகாஸ்ட் பண்ணாரு. அதுதான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ஐயா எங்களை விட்டுருங்க, நாங்களே ஒரு மணி நேரம் என்ன பண்றதுன்னு தெரியாம உங்க ஷோவை பார்த்துட்டு இருக்கோம், இதுல வேற இதை வேற பார்க்கணுமா அப்படின்னு மாதிரி தான் சொல்ல தோணுச்சு. இது ஒரு பக்கம் போயிட்டு இருந்ததுக்கு அப்புறம் திவ்யாவுக்கும் விக்கல் விக்ரமுக்கும் ஒரு சைடா ஒரு கிளாஸ் ஒன்று போயிட்டு இருந்துச்சு. அதாவது பிக் பாஸ் கொடுத்த டாஸ்க்கை வந்து பண்ண சொல்லிட்டாரு. திவ்யா வந்து குளிச்சுட்டு வரீங்களா இல்லை, குளிக்கிறதும் குளிக்காததும் என்னோட விருப்பம், அதை யாரை நீங்க சொல்றது அப்படின்ற மாதிரி திவ்யா ஒரு பக்கம் கிராஸ் விட அப்பப்போ அப்படின்னு மாதிரி குக்கர் சவுண்ட் மாதிரி விட்டுட்டு இருந்தாப்ல. அதுக்கு விக்கல் விக்ரம் ஒரு கவுண்டர், இந்த குக்கர் சவுண்ட்லாம் இப்போ விட நீங்க அப்புறமா விடுங்க அப்படிங்கிற மாதிரி விக்கல் விக்ரமுக்கும் திவ்யாவுக்கும் ஒரு மாதிரி கிளாஸாவே போயிட்டு இருந்துச்சு. நான் எதிர்பார்த்த கிளாஸ் வந்து பெரிய கிளாஸ், அதாவது பார்வதி திவ்யா சாண்ட்ரா இவங்க மூணு பேர் சேர்ந்து விக்கல் விக்ரம கிளாஸ் விடுவாங்கன்னு எதிர்பார்த்துட்டு இருந்தேன். பட் இன்னைக்கு வந்து சாண்ட்ராக்கும் சாண்ட்ராக்கும் திவ்யாவுக்கும் மட்டும் தான் விக்கல் விக்ரமோட கிளாஸ் போயிட்டு இருந்து. பொறுத்திருந்து பார்க்கலாம், இந்த சண்டை ஒரு பெரிய சண்டை, இந்த சண்டை ஒரு பெரிய சண்டையா பூகம்பமா வெடிக்க தான் போகுது. கூடி சீக்கிரத்துல பொறுத்திருந்து பாருங்க என்ன மாதிரி வெடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது ஒரு பக்கம் போயிட்டு இருந்த கேப்ல வந்து விக்கலும் பிரஜினும் வெளில உட்காந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது பாருங்க பிரஜின், நான் இந்த மாதிரிலாம் பண்ணல, பட் இவங்க ஏன் இப்படி பண்றாங்க அப்படின்னு மாதிரி விக்கல் விக்ரம் ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருந்த கேப்ல வந்து பிரஜின் என்னைக்கோ ஏதோ சொன்னதை வந்து இன்னைக்கு எடுத்து வராப்ல. பிரஜின் உனக்கு அவ்வளவுதான் மரியாதை, உனக்கு அவ்வளவுதான் லிமிட், நான் கப்பலா வந்திருக்கேன்னா நாங்க கப்பலா வந்திருக்கோம், உனக்கு தேவைன்னா பிக் பாஸ் கிட்ட சொல்றேன் கப்பலா வர சொல்லுங்க. ஏதோ பிக் பாஸ் இவங்க தான் வச்சு வழி நடத்துற மாதிரி பிரஜினும் சாண்ட்ராவும் பிஹேவ் பண்ணிட்டு இருந்தாங்க. நான் வேணா பிக் பாஸ் கிட்ட சொல்றேன் உங்க பொண்டாட்டியை கூட்டுவாங்க அப்படின்ற மாதிரி. இல்லைன்னா கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி இந்த பிக் பாஸ்க்குள்ள வந்திருக்கணும். ஏதோ பிக் பாஸ் மேனேஜ்மெண்ட்டே பிரஜின் சாண்ட்ரா கையில தான் இருக்கிற மாதிரி பிரஜின் வந்து பேசிட்டு இருந்தாப்ல. இதுல வேற வண்டியை கிழிச்சு விட்டுறோம் அதை கிழிச்சு விட்டுறோம் அப்படின்ற மாதிரி பிரஜின் வந்து ரொம்ப வீராப்பா பேசிட்டு இருக்காப்ல. இதை பார்க்கும்போது என்ன தெரிய வருது என்றால் விஜய் சேதுபதி வந்து பிரஜினோட ரொம்ப பெஸ்ட் ஃப்ரெண்டு காரணத்தினால பிரஜின் வந்து என்ன சொன்னாலும் சேதுபதி கேட்டுப்பாரு அப்படின்னு மனநிலையில வந்து பிரஜினும் சாண்ட்ராவும் சுத்திட்டு இருக்காங்க. ஏன்னா போற வாரம் பார்க்கும்போதே தெரிஞ்சு போச்சு சாண்ட்ரா கொஞ்சம் பொறுமையா இருங்க சாண்ட்ரா அப்படின்னு மாதிரி சேதன் ஒரு பக்கம் சொன்னாப்ல. சேதனே ஒரு பக்கம் பயாசா இருந்தாப்ல பிரஜின் சாண்ட்ராக்கு. இந்த வாரம் பிரஜின் சாண்ட்ராவை கேள்வி கேட்கணுன்ற மாதிரி மக்களாகி நாங்க கொந்தளிச்சுட்டு இருக்கிறோம், தயவுசெய்து இந்த பிரஜின் சாண்ட்ராவை என்னன்னு கேளுங்க சேதன் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. பிரஜின் சாண்ட்ரா என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, நம்ம தான் டைட்டில் வினரா ஆக போறோம், ஏன்னா சேதன் தான் ஹோஸ்டா இருக்காங்க, நம்ம கண்டிப்பா டைட்டில் வினரா ஆக்கிடுவாங்கன்ற மனநிலையில தான் ரெண்டு பேரும் சுத்திட்டு இருக்காங்க. ஏதோ அவங்க பண்றதான் கரெக்ட், நாங்கெல்லாம் தப்பா பண்றோம் அப்படின்னு மாதிரி பிரஜின் சாண்ட்ரோட ரியாக்ஷன்ஸ் இருந்துச்சு. அந்த மாதிரி தான் பிரஜினுக்கும் விக்கலுக்கும் ஒரு பெரிய கிளாஸ் ஒன்று போயிட்டு இருந்துச்சு. பிக் பாஸ் கதவை திறந்து வைக்கிறேன், நான் வெளியே போயிடுறேன், ஏதோ இவங்க தான் எல்லா ஆப்ரேட்டரையும் இவங்க தான் வச்சிட்டு இருக்கிற மாதிரி, இவங்க தான் எல்லாத்தையும் ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்க மாதிரி பிரஜின் வந்து பேசிட்டு இருந்தாப்புல. ஆக மொத்தம் ஏதோ சண்டை பண்ணிடுவோம், அப்படி பண்ணிடுவோம், இப்படி பண்ணிடுவோன்ற மாதிரி சொல்ல சாண்ட்ரா ஒரு பக்கம் நக்கலா சிரிக்கின்ற மாதிரி தான் போயிட்டு இருந்துச்சு. சீக்கிரமா விக்கல் விக்ரமுக்கும் பிரஜினுக்கும் ஒரு பெரிய சண்டை நடக்கும் போது நீங்க வேணா பொறுத்து இருந்து பாருங்களேன் எந்த மாதிரி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது முடிஞ்சதுக்கு அப்புறம் கவினோட என்ட்ரி. கவின் வந்து போன சீசனே வந்தாப்புல அவரோட படத்துக்காக. இந்த சீசனும் வந்து பிக் பாஸ் தலை அப்படின்னு மாதிரி மாறி உறவுகளையும் அவரோட படங்கள் ப்ரொமோஷனையும் பயங்கரமா வந்து ப்ரொமோட் பண்ணிட்டு போயிட்டாப்புல. அந்த கேப்ல வந்து எல்லாரும் கை கொடுத்துட்டு இருக்கும்போது திவ்யா மட்டும் கெட்டப்ல இருந்தாங்க. கை கொடுத்துட்டு ஏதோ இன்ட்ரடியூஸ் பண்ணி ஏதோ பண்ணாங்க, சரி விட்டுருங்க அது ஒரு விஷயம் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. கடைசியில வந்து மாஸ்கோட ட்ரெய்லர் வந்து ஸ்கிரீன் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் அவங்களோட ப்ரொமோஷன்ஸ்லாம் முடிஞ்சிச்சு. பிக் பாஸ் வந்து கவின் வந்து எப்படி ஒரு எமோஷனலா, கவினுக்கும் பிக் பாஸ் வந்து ஒரு பெரிய எமோஷனல், இங்க இருந்து நான் நிறைய படங்கள் பண்ணியிருக்கேன் அப்படின்ற மாதிரி கவின் அவரோட நினைவுகளை வந்து பகிர்ந்துட்டு போனாங்க. நமக்கே தெரியும் சீசன் த்ரீ மாதிரி எந்த சீசனும் வராது அப்படின்ற மாதிரி இன்னைக்கு வரைக்கும் பேசிட்டு இருக்கோம். ஏன்னா சீசன் த்ரீல வந்த கண்டஸ்டன்ஸ் எல்லாருமே இன்னைக்கு ஒரு பெரிய இடத்துக்கு இருக்காங்க. அதுல முக்கியமான ஆள் கவினே சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி மாஸ்க் படத்தோட ப்ரொமோஷன்ஸ் வந்து முடிச்சிட்டு இருந்த நேரத்துல வந்து பிக் பாஸ் ஒரு பெரிய ட்விஸ்ட் ஒன்று வச்சாப்ல. அதாவது இந்த வாரத்தோட மிட் வீக் எவிக்ஷன், யாராவது ஒருத்தரை வெளியே அனுப்பணும் அப்படின்னு மாதிரி கவின் கிட்ட ஒரு கார்டை கொடுத்து அனுப்பிச்சாப்ல. கவின் இப்போ நீ நான் வெளியே போனதுக்கு அப்புறம் படிச்ச படிச்சுக்கலாம், இப்போ யாரும் படிக்காதீங்க அப்படின்ற மாதிரி கவின் சொல்ல எல்லாரும் வழி அனுப்பிச்சதுக்கு அப்புறம் உள்ள வந்து பார்த்தா எஃப்ஜே வந்து ரொம்ப ஸ்லோவா எடுத்து பாக்குறாப்ல. பின்னு முதல் எழுத்து இருந்துச்சு. அதாவது பி என்னது பார்வதி தான் எவிக்ட் ஆக போறாங்க அப்படின்னு மாதிரி எல்லாரோட மனநிலையும் இருந்துச்சு. உண்மையிலே யாரு தான் எவிக்ட் ஆனான்னு பாத்தீங்கன்னா அது பார்வதி எவிக்ட் ஆகல, பிராங்க்ன்ற மாதிரி பிக் பாஸ் ஒன்று கொடுத்துட்டாப்ல. நீங்க தான் கண்டென்ட் கொடுக்க மாட்டீங்க, நானாவது கண்டென்ட் கொடுக்குறேன்டா, அதுக்காக ரியாக்ட் பண்ணுங்கடா அப்படின்னு மாதிரி பிக் பாஸ் அவங்க ஒரு பிராங்க் ஒன்று பண்ணாப்ல. அதுக்கு யாருமே ரியாக்ட் பண்ணல, ரொம்ப சைலண்டா இருந்தாங்க. ஒரு விஷயம் நோட் பண்ணீங்கன்னா தெரியும், அரோரா வந்து கமருதீன் கையை கட்டி பிடிச்சிட்டு விடவே மாட்டாங்க. ஐயோ நான் போயிருவோனோ போயிருவோன்னு ஒரு பயத்துல இருந்தாங்க. மற்றபடி எல்லாரும் ரொம்ப கூலா இருந்தாங்க. சப்ரிலாம் வந்து உச்சக்கட்டத்துக்குள்ள இருந்தாங்க. ஏன்னா அவருக்கு முன்னாடியே பிக் பாஸோட ஸ்கிரிப்ட் எல்லாமே தெரியும் போல, இது பிராங்கா தான் இருக்கும் அப்படின்னு மாதிரி அப்படி ரியாக்ஷன்ஸ் ரொம்ப கேஷுவலா இருந்துச்சு. ஆனா பார்வதி கொடுத்த ரியாக்ஷன், ஐயோ நான் தான் இந்த வீட்டை விட்டு வெளியே போக போறேன், என்னதான் வெளியே அனுப்ப போறாங்க, நான் ரொம்ப வருத்தமாயிட்டேன், ஐயோ அப்படி இப்படின்னு ஓரமா உட்காந்து அழுதுட்டு இருந்தாங்க. ஏ அமைதியா இருங்கப்பா அப்படின்னு மாதிரி இருந்து பிக் பாஸ் வந்து ஒரு கண்டென்ட் கொடுத்து முடிச்சு விட்டாப்ல. இது தேவையா இல்லையன்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. பட் முடிஞ்சு போச்சு, விட்டுருங்க அப்படின்னு மாதிரி தான் இருந்துச்சு. இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் எல்லாரும் சாப்பாடு பரிமாறல் உள்ள நடந்துட்டு இருந்துச்சு. அந்த வகையில வந்து திவ்யா வந்து எல்லாரும் உட்காந்து சாப்பாடு பரிமாறிட்டு இருந்தாங்க. அதுல வந்து மைக் வந்து பேட்டரி சேஞ்ச் பண்ணுமா, அது அரியானா வந்து கேட்டுட்டு இருந்தாங்க, பேட்டரி சேஞ்ச் பண்ணலாமா வேணாமா அப்படின்னு மாதிரி. முதல்ல வந்து எஃப்ஜே வந்து சேஞ்ச் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் வேணாம்னு சொல்லிட்டாப்ல. நடுவில் வந்து பிக் பாஸ் கூப்பிட்டு பேட்டரி சேஞ்ச் பண்ணுங்க திவ்யா அப்படின்னு மாதிரி சொல்ல, யாராவது ஒருத்தங்க மாத்துங்க அப்படின்னும் போது யாருமே மாத்தல. கடைசியில சாண்ட்ராவே போய் மாத்திட்டு வந்தனால திவ்யாவுக்கு ஒரு உச்சகட்ட கடுப்பு வந்துருச்சு. அதனால அவர் டப் கையில இருந்த நெய் டப்பால இருந்த ஸ்பூனை டப்பு டப்புன்னு தூக்கி எறிய அதை பார்த்தா வியானாக்கு கோவம் வந்துருச்சு. என்ன நீங்க ஸ்பூனெல்லாம் தூக்கி எறிறீங்க, கொஞ்சமாவது மேனஸோட நடந்துக்கோன்ற மாதிரி வியானா சொல்ல, திவ்யா காண்டா அது எப்படி எனக்கு என்ன பண்ணுதோ அப்படிதான் பண்ணுவேன், உங்களுக்கு வேணும்னா பண்ணிக்கோங்க அப்படின்னு மாதிரி திவ்யா வந்து அவங்களோட ஆட்டிடியூட காமிக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு மாதிரி தான் இருந்துச்சு. வியானாவும் திவ்யாவும் ஒரு மாதிரி கிளாஸ் ஒன்று போயிட்டு இருந்துச்சு. அதான் நேற்று வரைக்கும் ஒற்றுமையா இருந்தாங்க அந்த டாஸ்க்ல. இன்னைக்கு வந்து இந்த நெய் மேட்டில் வந்து டாஸ்க் வந்து இப்படி ஆயிருச்சு. இதுல என்ன சுவாரஸ்யமான விஷயம் நோட் பண்ணீங்கன்னா, எஃப்ஜே வந்து வெளியில உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காப்புல. அதுக்கு வியானா வந்து அவங்க பிளேட்ல நெய்யை வாங்கி உங்க பிளேட்ல இருந்து எஃப்ஜேக்கு நெய்யை வைக்கிறாங்க. ஐயா உங்க நெய்யெல்லாம் எந்த மாதிரி நெய்யா மாறப்போகுதுன்றது நமக்கு தெரியும், நெய் எடுத்துட்டு வான்ற கதை தான் இருந்து உங்க கதை. வியானா எஃப்ஜே வந்து உங்க காதல் கதை நெய் கதையா மாறப்போகுதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அன்சீன்லாம் பார்க்கும்போது நிறைய சீன்லாம் இருந்துச்சு. இது நல்லா இருக்கு அது நல்லா இருக்குன்னு எஃப்ஜே கூப்பிட்டு கேட்க வியானாவோட சாரி நல்லா இருக்குன்ற மாதிரி சொல்ல ஒரே குதூகலமா தான் ரெண்டு பேரும் இருக்காங்க. பொறுத்து இருந்து பார்க்கலாம் என்ன மாதிரி இது நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வியானாக்கு வெளியில வந்ததுக்கப்புறம் பெரிய சம்பவம் ஒன்று இருக்க போகுதுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு அப்படின்னு மாதிரி தான் இருந்துச்சு. இந்த பிரச்சனை ஒரு பக்கம் போயிட்டு இருந்ததுக்கப்புறம் நிறைய விஷயம் நோட் பண்ணிக்கலாம்னு தெரியல. இந்த சாண்ட்ராவும் திவ்யாவும் சேர்ந்து ஒரு பக்கா பிளானோட அந்த கேம் வந்து ஆடிட்டு இருக்காங்க. அதுல யார் யாரு கண்டென்ட் கொடுக்குறாங்களோ இல்லையோ, சாண்ட்ரா திவ்யா தான் உட்காந்து கண்டென்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம பார்வதி ஒன் பார்வதி டூ அப்படின்ற ஒரு விஷயம் பார்த்தோம். பார்வதின்ற ஒரு கேரக்டர் தனியா இருந்தா கூட பார்வதி ஒன் பார்வதி டூன்ற மாதிரி ஒரு கேரக்டர் ரெண்டு கேரக்டர் பில்டா இருக்கு. அது வேற யாரும் இல்ல, சாண்ட்ராவும் திவ்யாவும் தான். அவங்க ரெண்டு பேரும் காம்பினேஷன்ல பிக் பாஸ்க்கு ஒரு கண்டென்ட் கொடுக்குறாங்க. பட் ஒரு பக்கம் பார்க்கும்போது ஒரு மாதிரி நமக்கே இரிட்டேட் ஆகிற மாதிரி இருக்கு ரெண்டு பேர் பண்றது. எனக்கு தெரிஞ்சு திவ்யா ஒரு இண்டிவிஜுவல் கேம் ஆடினா திவ்யா அவங்களோட கேம் பயங்கரமா ஆடுவாங்கன்னு நினைக்கிறேன். பட் சாண்ட்ரா கூட சேர்ந்து இந்த மாதிரி வந்து கேம் ஆடிட்டு இருக்காங்க. பிக் பாஸே பார்த்து பிக் பாஸ் உங்க திறந்திருக்க கண்ணை கொஞ்சம் மூடி இருங்க பிக் பாஸ் அப்படின்னு மாதிரி பிக் பாஸே எதிர்த்து சாண்ட்ரா கேள்வி கேட்கறாங்க. நான் அதான் சொன்னல ஆரம்பத்துல, ஏதோ பிக் பாஸே இவங்க தான் வழி நடத்துற மாதிரி ரெண்டு பேரும் பிஹேவ் பண்ணிட்டு இருந்தாங்க பிரஜினும் சாண்ட்ராவும். பார்க்கலாம் பொறுத்து இருந்து. திவ்யா அவங்க ஆத்து தனியா சாப்பிட்டுட்டு இருந்த கேப்ல வந்து விக்ரம் வந்து வேணும்னு பக்கத்துல வந்து என்னதான் அப்படி பேசுறாங்க அப்படின்னு மாதிரி கையை தட்டி உட்காந்து கேட்டுட்டு இருந்தாங்க. விக்கல் பண்றதும் ஒரு சில நேரத்துல வந்து வேணும்னு பண்றாரு, ப்ரொவோக் பண்றாருன்ற மாதிரி தோணுது. இவங்க ரெண்டு பேரும் ஒரு பக்கம் பண்ணா விக்கல் விக்ரம் வேணும் பண்ணிட்டு இருக்காரு. அது நம்ம அந்த போன வாரத்துக்கு முந்தின வாரத்திலே தெரிஞ்சு போச்சு. ஏன்னா பார்வதியும் அப்பப்போ தேவையில்லாம போய் ப்ரொவோக் பண்ணிட்டு இருந்தாப்ல. அது ஏன் அப்படி பண்றாப்லன்னு தெரியல. அதுக்கு முன்னாடி ஒரு விக்ரம பார்த்தோம், ரொம்ப அம்பி மாதிரி ஒரு விக்ரம பார்த்துட்டு சடனா அன்னியன் மாதிரி ஒரு விக்ரம் பார்க்கும்போது நம்மளால அக்செப்ட் பண்ண முடியல. ஒரு சில பா ஒரு சில நேரத்துல பார்க்கும்போது விக்ரமும் சப்போர்ட் பண்ணலாம் தான் தோணுது. இன்னொரு பக்கம் பார்க்கும்போது கடுப்பா தான் ஆகுது. என்ன பண்றதுன்னு தெரியல. ஒரு வழியா இதெல்லாம் முடிஞ்சிட்டு இருந்த கேப்ல வந்து பிக் பாஸ் ஒரு பெரிய சர்ப்ரைஸ் கொடுத்து பர்கர் அனுப்பிச்சு விட்டுருக்காங்க எல்லாருக்கும். அது வந்து எல்லாரும் என்ன என்டர்டைன்மெண்ட் பண்ணி தான் இந்த பர்கரை வாங்கணும் அப்படி மாதிரி பிக் பாஸ் சொல்ல ரெண்டு பேரும் வேணும் தனியா போய் சீக்ரெட் ரூம்ல போய் ஒதுங்கிருக்காங்க, ஒளிஞ்சு நின்றுட்டாங்க. எல்லாரும் இவங்களை வந்து கெஞ்சி வாங்க வாங்க வாங்கன்னு கூப்பிடணுமா, அப்பதான் பிக் பாஸ் பர்கர் தருவார் அப்படின்னு மாதிரி எல்லாரும் நினைச்சிட்டு இருந்தாங்க. அது எல்லாரும் நினைக்கல, இவங்க ரெண்டு பேரும் நினைச்சிட்டு இருந்தாங்க. கடைசியில வந்து பிக் பாஸை கூப்பிட்டு பர்கரை கொடுத்துட்டாரு. திவ்யாவும் சாண்ட்ராவும் ரெண்டு பேரும் லிவிங் ஏரியா வாங்கன்னு சொல்லிட்டு பிக் பாஸ் ஒரு பெரிய நோஸ்க்கு கொடுத்துட்டாங்க. போற போக பார்த்தா இன்னைக்கு வந்து இந்த வாரம் எலிமினேட் ஆக போறது ஒண்ணு சாண்ட்ராவா இருக்குன்ற மாதிரி பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு. எல்லாரும் பார்வதி அப்படின்னு மாதிரிலாம் பேசிட்டு இருக்கோம். பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த வாரம் யார் எவிக்ட் ஆக போறாங்கன்றதை நாளைக்கு தெரிஞ்சு போயிடும். அன்அஃபிஷியலா அஃபிஷியலா சண்டே தெரிஞ்சு போயிடும் யார் எவிக்ட் ஆக போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வாரம் எபிசோட் எப்படி இருந்துச்சு, இன்னைக்கான எபிசோட் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. Thank you so much for வாட்சிங்.